அந்த புரட்சித் தலைவரோட விதி பைலாவை நீங்கள் படித்து பைலாவை மாற்றிருக்கிறீங்க, அது வந்து ஒரு முரண்பாடான செயல்பாடு. அது தேர்தல் கமிஷனில் தான் முடிவு எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் என்ன உயர் நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அந்த சரத்தெல்லாம் பார்த்து இது இப்போ சூரியமூர்த்தியை கொடுத்த இந்த வழக்கை பார்த்து நீங்கள் அதை எல்லாத்தையும் இதை முரண்பாடாக நீங்கள் எடுக்கலாமா, எடுக்க முடியாதா, இந்த வழக்கை விசாரிக்க உங்களுக்கு தகுதி இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்படைச்சிருக்கு. அவருடைய கருத்து நீங்கள் விசாரிக்கவே இது இல்லை. ஆனால் எங்களுடைய கருத்து அதில் என்னென்னா, கமிஷனர் தான் விசாரிக்க சொல்லியிருக்காங்க, தேர்தல் கமிஷன் தான் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ செக்ரட்டரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து சொல்கிறோம், செக்ரட்டரி விசாரிக்கிறதுனால இப்போ எப்படின்னா ஒரு நீதிபதி விசாரிக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்து குமஸ்தா விசாரிக்கிற மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது, அது அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் தேர்தல் கமிஷன் விசாரிக்கணும், எந்த தீர்ப்பு வந்தாலும் விசாரணை. இது அப்படி கடந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். இது வந்து அவங்க கொடுத்துருக்க சூரியமூர்த்தி, ஒரு Pugazhendhi, அப்புறம் நம்ம ரவி எம்பி, இவங்க எல்லாரும் போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து நாளடைவில் விசாரணைக்கு உட்பட்டு போட்டு அவர் தேர்தல் கமிஷன் எப்போ இந்த முடிவு வருதோ அது வரைக்கும் காத்துட்ருக்க வேண்டியது.